எங்கெங்கே அந்த பயணத்தில் எங்கெங்கெல்லாம் செதுக்கணும், எங்கெங்கெல்லாம் உருவாக்கணும், அதை அழகாக உருவாக்கி அந்த இடத்துல கொண்டு வந்து நிப்பாட்டிடுவார். ஆமென். ஒரு நல்ல காரியம்னா, நம்ம ஆண்டவர் வந்து நம்முடைய அப்பா இருக்கார்ல, அவர் ரொம்ப நல்லவர். நீங்கள் முதலாவது உங்களை குறித்து தான் யோசிப்பீங்க, ஆனால் அவர் விட்டுருவார். பரவாயில்ல, நீ உன்னை குறித்து யோசி, அது நல்லது. ஆனால் காலப்போக்கில் பாருங்கள், அதை அழகாக அவர் கொண்டு வந்து செதுக்கி கொண்டு வந்து இதை நான் தான் உனக்கு செஞ்சு முடித்தேன்னு சொல்லி அழகாக காமிச்சிடுவார். அதனால தான் நம்ம பயணத்தில் போகிற மாதிரி தான். இப்போ நீங்கள் ஒவ்வொரு காரியம் செய்யும்போது உங்கள் சொந்த சுயமாக செயல்படுறீங்க பார்த்தீங்களா? அப்போ கூட ஆண்டவர் சொல்ல, ஏய் நீ ரொம்ப சுயமாக செயல்படுற, சரியில்லை அப்படின்னு சொல்ல மாட்டேன், விடுவார். இப்போ எங்கெங்கே அந்த பயணத்தில் எங்கெங்கெல்லாம் செதுக்கணும், எங்கெங்கெல்லாம் உருவாக்கணும், அதை அழகாக உருவாக்கி அந்த இடத்துல கொண்டு வந்து நிப்பாட்டிடுவார். ஆமென். நீ அதை விளங்கிக்கணும். அதனால் நீங்கள் எடுக்கிற எல்லா நேரத்துலையும் வந்து நீங்கள் சரி இல்லைன்னு சொல்லி இல்லை, ஆனால் ரொம்ப ஓவராக செல்ஃபுக்கு இது கொடுத்துட முக்கியத்துவம் கொடுத்துடக்கூடாது. ரொம்ப ஓவராக செல்ஃபுக்கு முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா நீங்கள் உங்கள் வழி தனி வழி ஆயிரும். ஓகே, அப்புறம் நம்ம இது பேச முடியாது. என் சித்தம் அல்ல உங்கள் சித்தம், என் விருப்பம் இல்லை உங்கள் விருப்பம், அப்படியே பேச முடியாது.